நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சம் நாம் கண்டுபிடிக்க முடியாத, ஆனால் எல்லாவற்றையும் இயக்கும் ஒரு மறைமுக சக்தியால் பிடிப்பது போல் இருக்கிறதா? மிகவும் எதிர்பாராத ஒரு உண்மையை இப்ப சொல்ல போறேன். இந்த சக்தி நம்மை வெறுமனே தாக்குவதல்ல, வானவில் சொருகிச் செல்லும் கிரகங்களையும் கோள்களையும் ஒவ்வொரு நிமிடமும் கிழிக்குது. Literally pulling galaxies apart. இது வியப்பா, சோகமா, அச்சமா? சரி, <clears throat> இப்ப ஆரம்பிக்கலாம். நீங்கள் யாராவது ஒரு இரவு வானத்தை பார்த்து அந்த நட்சத்திரங்களின் எண்ணெய் போல் பளபளக்கும் அழகுக்கு பிரமிக்கிருக்கீங்களா? அந்த ஒவ்வொரு ஒளிச்சின்னமும் ஒரு பஞ்ச நாட்டுக்கோ ஒரு கோளரசுக்கோ சமமானது. ஆனா அந்த அழகான தரிசனம் பின்னாலே ஒரு பெரிய நெருக்கடியும் இருக்கு. அதுதான் DarkEnergy. இந்த இருண்ட சக்தி பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது உண்மையில என்ன? இது எப்படி வேலை செய்யுது? இதை பற்றி அறிந்தவுடன் உங்கள் மனம் முற்றிலும் பதறிப்போகும். பழைய காலத்தில் விஞ்ஞானிகள் எல்லாம் நினைச்சது என்னன்னா, பிக் பேங் பிறகு பிரபஞ்சம் வெடித்து பரவுகிறது. ஆனா அப்படியே பரவிப்போகும் என்று இல்ல. ஒரு நாள் அது தன்னுள்ளேயே சுருங்கி விழும். அதுதான் பிக் கிரன்ச். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஒரு அதிர்ச்சியூட்டும் கண்டுபிடிப்பு நடந்துச்சு. வெவ்வேறு சூப்பர் நோவாக்களை பார்த்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது பிரபஞ்சம் சுருங்கவில்லை. நிஜமா சொல்ற, அது வேகமாக பரவிக்கொண்டே இருக்குது. அதுலயும் எல்லாம் எதிர்பார்த்ததை விட சீக்கிரம் பரவுது. எப்படி? யாரும் தெரியாத ஒரு சக்தி அந்த பரவலை தள்ளிக்கொண்டே இருக்குது. அதுதான் DarkEnergy. இந்த DarkEnergy என்னன்னு விஞ்ஞானிகளுக்கே தெரியல. அது ஒரு பொருளா, ஒரு திசையா, ஒரு காந்த ஈர்ப்பு சக்தியா, இல்லையெனில் அதுவே பிரபஞ்சத்தின் அடிப்படை இயல்புதானா? DarkEnergy என்பது ஏதாவது துருவ சக்தியாக இருக்க முடியுமா? அது எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? இது இன்னும் எவரும் நூறு சதவீதம் உறுதி செய்ய முடியாத மிக பெரிய மர்மம். இப்போ ஒரு அதிர்ச்சிகரமான எண்ணம் பாருங்க. நாம் வாழும் இந்த ஆகாயக் கோளங்கள், விண்மீன் குழுக்கள், ஒளிப்பிழம்புகள் எல்லாம் ஒரு நாள் மற்றைய பிரபஞ்சத்திலிருந்து வெறுமனே வெட்டுப்பட்டு தனிமையாகிவிடும். DarkEnergy ஒவ்வொரு நொடிக்கும் அந்த இடைவெளிகளை பெருக்கிக் கொண்டே இருக்கு. ஒரு நாள் நாம் வானில் வேறு எந்த கேலக்சியையும் பார்க்க முடியாமலாகும். அவ்வளவு தனிமை. அது சயின்டிபிக் லோன்லினஸ். இதில் ஒரு சந்தோஷமான பக்கம் இருக்குமா? ஒரு சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, DarkEnergy இவ்வளவு சக்தி வாய்ந்ததானால் அத ஃபியூச்சர்ல கண்ட்ரோல் பண்ண முடிந்தால் அது இன்டர்கலாக்டிக் டிராவலுக்கு வழி தரும். அது வார்ப் டிரைவுக்கும் யூசேஜ் இருக்கலாம். மனித இனம்தான் பிரபஞ்சத்தின் சக்தியையும் பயன்படுத்தும் அளவுக்கு வளர்ந்தால் இது யூனிவர்ஸை ரீஷேப் செய்யும் சக்தியாவே இருக்கலாம். ஆனா அது வரைக்கும் DarkEnergy ஒரு அச்சம். நீங்கள் நினைக்கிறீர்களா, இந்த சக்தி மனிதன் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விபத்தா அல்லது ஒரு வாய்ப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? DarkEnergy ஃபியூச்சர்ல டேஞ்சரஸா ஆகுமா, இல்ல ஃபியூச்சர் பாசிபிலிட்டிஸ்க்கு ஒரு திறவுகோலா? கமெண்ட்ல சொல்லுங்க. நாம் இப்போ சொன்ன கதையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன? நம்மை பாதிக்க முடியாததாக தோன்றும் சக்திகளும் நம்மை கணமொன்றில் மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கலாம்.
DarkEnergy நம்மின் வெளியே இருக்கிறது, ஆனா நம்மை பிரிக்கிறது. அது தெரியாமலே நம்மை தனிமைப்படுத்திக் கொண்டே இருக்குது. இந்த மாதிரியான மைண்ட் ப்ளோயிங் விஞ்ஞான கதைகளை நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அடுத்த வீடியோ, சத்த ஒலியால் பொருட்களை தூக்க முடியுமா? இது அன்பிலீவபிளா இருக்கும்.